எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பருதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற எட்டயபுரத்து எரிமலை கவிஞன் பாரதிக்கு என் மறுவணக்கம். முதல்லயே ஒரு உத்தரவாதம் நான் உங்களுக்கு தரேன். முதல்ல எல்லாரும் சந்தோஷமா இருங்க. இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நிகழ்ச்சியை முடிச்சிருவோம். நம்ம எல்லாரும் ஒரே நேரத்துல வீட்டுக்கு போறோம், சரியா? இதுக்கும் சிரிக்க மாட்டீங்களா? இதுக்குதான் நல்லா சிரிக்கணும். ஆஹா, இப்ப என்னன்னா, எனக்கு தெரிந்து நீலகிரியில காலையில நான் ஒரு 6:45க்கெல்லாம் வந்துட்டேன், ஊட்டிக்கு வந்தாச்சு. மிக அற்புதமாக உங்களை எல்லாம் இன்றைக்கு சந்திப்பதற்கான வாய்ப்பினை வழங்கி இருக்கக்கூடிய இயற்கைக்கும் இறைவனுக்கும் மீண்டும் என் நெஞ்ச தடாகத்தில் பூத்த நன்றி மலர்களை காணிக்கையாக்கி, இத்தனை நிறைய வருகிற போதெல்லாம் நிறைய பள்ளத்தாக்குகள், பசுஞ்சோலைகளை எல்லாம் பார்த்தேன். அதுதான் அழகுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் ஏறக்குறைய ஒரு 20க்கும் மேற்பட்ட புத்தக திருவிழாக்களில் தனிப்பொழிவு, தனிப்பேச்சு பேசியிருக்கேன். அங்கெல்லாம் ஈரோடு புத்தக திருவிழா, கோவை புத்தக திருவிழா கொடிசியால நடக்கும், அது மதுரை புத்தக திருவிழா, இன்னும் பார்த்தீங்கன்னா தென்காசி புத்தக திருவிழா, நிறைய பாங்கறிந்த பெருமக்களோடு பட்டிமன்றத்திலும் வாதாடி இருக்கிறேன். ஆனால் அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு மகிழ்ச்சியை, ஒரு மன நிறைவை நீலகிரி புத்தக திருவிழா தான் எனக்கு கொடுத்திருக்கிறது. என்ன காரணம் என்றால் அன்பிற்குரியவர்களே, மலை உயர்ந்திருப்பது போல உங்கள் மனதும் உயர்ந்திருப்பதனால் இந்த இடமே மகிழ்வாக இருக்கு. அற்புதமாக இப்ப எனக்கு நீங்க கைதட்டினதை விட இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்காக ஒவ்வொரு நாளும் ஓயாமல் உழைத்த அத்துணை நல்ல மனிதர்களுக்கும் ஒரு கைதட்டலை கொடுங்க. அதுதான் அவங்களுக்கு நாம் செய்கிற உண்மையான நன்றிக்கடன். இந்த குழந்தைகளை பார்க்கும்போது தான் சார் எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. என்னன்னா, அழகா கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை வரியில சொல்லுவாரு, 1000 பள்ளத்தாக்குகள் முழுவதும் பூக்கள் பூத்திருந்தாலும் ஒரு குழந்தையின் புன்னகைக்கு அது ஈடாகாதுன்னு சொல்லுவார். இங்க இத்தனை குழந்தைகளை புன்னகைக்க வைத்திருக்கிறீர்கள், ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறீர்கள். இன்றைய இளம் தலைமுறையினருடைய போக்கு வாழ்த்தும்படி உள்ளதா, வருந்தும்படி உள்ளதா? நீங்க தான் இன்னைக்கு டாபிக்கே. இளம் தலைமுறை. இளம் தலைமுறைன்னா என்ன? 16 வயது, 17 வயது, அந்த 20 வயது டீனேஜ்ல இருக்கிறவங்க மட்டும்தானா? இல்ல. இன்னைக்கெல்லாம் சின்ன பையன் அம்மாட்ட சொல்றான், ஒரு 4வது 5வது 4th standard or 5th standard தான் படிப்பான். அவன் நாலேஜுக்கு அவங்க அம்மாட்ட சொல்றான், உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை. யாருடா வீட்டுக்காரர்? உங்க அப்பா தான். உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை, அடிக்கடி என் ரூட்ல கிராஸ் பண்றார்.
நிறைய கேள்வி எல்லாம் கேட்கிறாரு உங்க வீட்டுக்காரர். அதுல ஒரு பையன் கேட்கிறான், எப்படிமா இந்த மனுஷனை நீ கல்யாணம் பண்ணன்னு கேட்கிறான். இவன் அப்பாவ யோசிச்சு பாருங்க. ஆனால் அதே குழந்தை ஒரு 25 வயதை கடந்த பிறகு எந்த தகப்பனை வேடிக்கை நாயகனாக பார்த்தானோ அதே தகப்பனை தன் வாழ்வின் கதாநாயகனாக பார்க்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். பார்த்திருக்கீங்களா? வாழ்க்கை மாற்றி காட்டுமா இல்லையா? அப்ப சில நேரங்கள்ல அவங்களுடைய போக்கு எப்படி அமைந்திருக்கிறது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு எல்லாரும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இந்த சபையில குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை இதற்கு நீங்கள் பதில் சொல்லலாம். ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இந்த மொபைல் போன் இன்னைக்கு அநேகமா அது பெரும் பேசு பொருளா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சபையில. இந்த மொபைல் போன், குறிப்பா இந்த ஸ்மார்ட் போன் வந்த பிறகு நாடு நாசமா போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். மேடம் கைதட்டல டீ இருக்கு பார்த்துக்கிட்டேன். ஏன்னா கைதட்டும் போது படார்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், வடிவேலு மாதிரி வடை ஓச்சே அப்படிங்கிற மாதிரி that moment. இப்ப எல்லாரும் கைதட்டினீங்க, மகிழ்ச்சி. ஆனா கைதட்டின அத்தனை பேர்ட்டையும் மொபைல் போன் இருக்கு. கைதட்டின அத்தனை பேர்ட்டையும் இருக்கு. நீங்க சயின்ஸ்ல நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்க, ஒரு செல் உயிரி அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க, அமீபா. ஒரு செல் உயிரி. ஆனா இன்னைக்கு மனுஷன் தான் ஒரு செல் உயிரியா மாறிட்டான். எல்லாரும் பாருங்க, இது இல்லாம எங்கேயும் போறதில்லை, எங்கேயும் போறதில்லை. புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், எங்கேயும் போறது. இன்னும் யோசிச்சு பாருங்க, எல்லாம் நீங்க மனைவி எங்க இருக்கான்னு கூட அன்னைக்கு ஒருத்தர் சேலம் பேருந்து நிலையத்துல மனைவியை காணோம்னு கூட பதட்டப்படல, மொபைலை காணோம்னு பஸ்ஸையே ரெண்டாக்கிட்ட. எங்க மொபைல், எங்க மொபைல், யார் பார்த்தா மனைவியை காணோம், வந்துருவாங்க சார், எப்படி தேடி பிடிச்சி வந்துருவாங்க, அவ்வளவு பதறாங்க. ஒரு காலத்தில் எல்லாம் தொடர்பு எண்கள், கான்டாக்ட் நம்பர்ஸ் ஞாபகத்தில் இருக்கும் தங்கங்களே, ஞாபகத்தில் இருக்கும். ஆனா இன்னைக்கு கேட்டு பாருங்க, உங்க மனைவி நம்பர் சொல்லுங்க, இருங்க மொபைலை பாக்குறேன். உங்க கணவர் நம்பர் சொல்லுங்க, இருங்க மொபைலை பாக்குறேன். யோசிச்சு பாருங்க, இப்படி எல்லாம் மாறிவிட்டது. இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய பெற்றோர்கள் இருந்தா தயவு செய்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன்கிட்ட தாத்தா சொன்னார், டேய் தம்பி, நம்ம பரம்பரையில யாருமே டாக்டர் இல்லை, நீ டாக்டர் ஆகணும் அப்படின்னா. பாட்டி வந்தா நீ வக்கீல் ஆகிற, அப்பதான் உன் பங்காளி வீட்டு மேல கேச போட்டு சொத்தெல்லாம் புடுங்க முடியும்.
ஒன்னும் பெருசா ரியாக்ட் பண்ணல. அவங்க அம்மா வந்தார், நீ கலெக்டர் ஆகிற, ஒன்னும் ரியாக்ட் பண்ணல. டாக்டரு, வக்கீலு, கலெக்டரு. ஒருத்தர் அவங்க வீட்டுல இருந்த பெரியவர் ஒருத்தர் ஓடி வந்து சொன்னார், நீ ஆடிட்டர் ஆகிற அப்படின்னா. இப்படி 4 பேரும் சொன்னதை கேட்டுட்டு சொன்ன, நான் ஒண்ணுமே ஆக மாட்டேன்னா. ஏண்டா ஒண்ணுமே ஆக மாட்டேன்? எப்படி ஒருத்தன் இத்தனை ஆக முடியும்? ஏதாவது ஒண்ணுதான் ஆக முடியும். ஒருத்தனை நீ டாக்டராக, நீ வக்கீலாக, நீ இன்ஜினியராக, நீ கலெக்டராக, நீ ஆடிட்டராக, எப்படி sir? How it is possible? இது எப்படி நடைமுறைக்கு சாத்தியம்? அன்பிற்குரிய குழந்தைகளே, நீங்கள் டாக்டர் ஆகுங்கள், நீங்கள் இன்ஜினியர் ஆகுங்கள், நீங்கள் ஆடிட்டர் ஆகுங்கள், நல்ல பேச்சாளர் ஆகுங்கள், நல்ல ஆசிரியர் ஆகுங்கள், நல்ல எழுத்தாளர் ஆகுங்கள். அதையெல்லாம் விட முதலில் இந்த சமூகத்திற்கு நல்ல மனிதனாக மாறுங்கள். இன்றைய தேவை அதுதான். நீங்க நல்ல மனிதனாக இல்லாம நல்ல மருத்துவராக இருக்க முடியாது. கிட்னியை வித்துருவான், உண்மைதானே? ஒரு நல்ல மனிதனா இல்லாதவன் நல்ல பொறியாளரா இருக்க முடியாது. பாலத்தை ரிப்பன்ல தான் கட்டியிருப்பான், ரிப்பனை கட் பண்ணோம்னா பாலமே விழுந்துரும், உண்மைதானே? அப்ப பொறியாளராக, மருத்துவராக, இன்னும் எத்தனையோ எத்தனையோ தொழிற்குரியவர்களாக இருப்பதை விட முதலில் நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும். அந்த மனிதர்களாக ஒருவரை மேம்படுத்துவது எது தெரியுமா? உயிருடன் வாழ வேண்டும் என்றால் சுவாசிப்பு முக்கியம், உயர்வுடன் வாழ வேண்டும் என்றால் புத்தக வாசிப்பு முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏன் படிக்கிறோம்? இப்ப எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்திருக்காங்க, மக்கள் கலைஞன் அப்படின்னு போட்டு ஒரு புத்தகம் கொடுத்திருக்காங்க. 2 நாளைக்குள்ள வாசிச்சு முடிக்கலைன்னா எனக்கு தூக்கம் வராது. என்னன்னு புரியுதா உங்களுக்கு? தினசரி 3 வேளை உண்பதை போல, உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், தினசரி 3 வேளை உண்பதை போல இல்ல, ஒரு 10 நிமிடமாவது வாசிக்காமல் நான் தூங்க மாட்டேன் என்று ஒரு வைராக்கியம் எடுங்கள். எனக்கு ஒரு 10 நிமிஷம், அந்த 10 நிமிஷம் ரீடிங் எது தெரியுமா? டெக்ஸ்ட் புக் கிடையாது. அந்த 10 நிமிஷம் ரீடிங்கிறது, 10 நிமிஷம் வாசிப்புங்கிறது டெக்ஸ்ட் புக் கிடையாதுமா. எது? பாடம் சாராத பிற நூல்கள். பாடம் சாராத பிற நூல்கள். நான் இப்படி சொல்றேன், நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வாசிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கையில் உயரப் போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. உங்க எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒன்னு சொல்றேன், யார் நல்ல நண்பன் தெரியுமா? ஆபிரகாம் லிங்கன் சொன்னார், யார் நல்ல நண்பன் தெரியுமா? இதுவரை நான் படிக்காத நூலை எவன் எனக்கு பரிசளிக்கிறானோ அவன்தான் என்னுடைய ஆகச் சிறந்த நண்பன் என்று லிங்கன் சொன்னார். இதுவரைக்கும் நான் அந்த நூலை படித்ததே இல்லை. அப்படி ஒரு நூலை எவன் எனக்கு பரிசளிக்கிறானோ அவன் என் வாழ்வின் ஆகச் சிறந்த நண்பன். லிங்கன் சொன்ன வார்த்தை.